காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, பேச்சுலர் பசங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காலையில் பத்தே நிமிஷத்தில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலாம். வாங்க பிரேக்ஃபாஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறேங்க. காலையில் ஒரு கப் ரவை வச்சு பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், எளிமையான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க பிரேக்ஃபாஸ்ட் வந்து. கார சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிடலாம். ஒரு பவுல் ரவைங்க, அரை ஸ்பூன் ஜீரகம், மாவுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கரண்டி தயிருங்க. பெரிய கரண்டிக்கு ரெண்டு கரண்டி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரீஃபண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. முக்கால் பவுல் தண்ணி ஆட் பண்ணணுங்க. ஒரு பவுல் ரவைக்கு முக்கால் பவுல் தண்ணி ஆட் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே ஆட் பண்ணிடாதீங்க. நல்ல மையாக அரைச்சி எடுத்து வச்சு இந்த அளவுக்கு மையாக அரைக்கணுங்க. இது ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் இருக்கிறதையும் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு வேண்டாம், டக்குன்னு நம்ம பண்ணிடலாம். இதில் வந்து பேக்கிங் சோடாங்க, மாவுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. நான் கால் டீஸ்பூன் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். இங்கே ரவை எந்த அளவுக்கு எடுக்கிறோம் அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கிட்டத்தட்ட நூறு கிராம் ரவை எடுத்துருக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம பண்ண போகிறோமோ அதில் வந்து நம்ம எண்ணெய் தடவிடணுங்க. ஸ்டீமர் இருந்ததுன்னா ஸ்டீமரில் பண்ணிக்கோங்க. அதில் இல்லைன்னா சின்ன பவுல் எதுவும் இருந்ததுன்னா அந்த பவுலில் ஊற்றிக்கோங்க. கேக்கு மூல்டு இருந்ததுன்னா அதில் ஊற்றிக்கோங்க. நான் அந்த மாதிரி பிளேட்டில் பண்ண போகிறேன். ஒரு கடாயில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்டாண்ட் போட்டுக்கோங்க. ஸ்டாண்ட் போட்டு அதுக்கு மேலே நம்ம பிளேட்டை வச்சுட்டு ரவையை ஆட் பண்ணிடலாம். இதுக்கு பதில் குக்கர்லேயும் வைக்கலாம், கடாயிலையும் வைக்கலாம், இட்லி குக்கரில் வைக்கலாம், எதுலனாலும் வச்சுக்கிடலாங்க. மாவு பூரா நல்லா ஆட் பண்ணியாச்சு. இதை பத்து நிமிஷம் நம்ம ஸ்டீம் பண்ணிடணுங்க. மேலே வந்து வரமிளகாத்தூளை லேசாக தூவிக்கங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி வரமிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணியாச்சு. இப்போ மூடி வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. நல்லா வெந்துருங்க. நல்லா உப்பி வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பாருங்கள். வெந்துருச்சுன்னா ஒட்டாதுங்க. நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கே. இப்போ இதை ஆற வச்சுக்கணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஓரத்தில் இப்படி தூக்கி விட்டாச்சுனாலே நமக்கு கிளம்பி வந்துடுங்க. அது இல்லைன்னா ஒரு தோசை கரண்டி வச்சு நம்ம அடியில் விட்டு எடுத்தோம்னா ஈஸியாட்டு பாட்டாக வந்துடுங்க. ரொம்ப ஈஸியாக வந்துடும் எண்ணெய் தடவி இருக்கனால. எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள். பிளேட்டில் வந்து நமக்கு ஒட்டாமல் நல்லா அழகாக கிடச்சிருக்கு. சூப்பராட்டு பஞ்சு மாதிரி இருக்குங்க, சாஃப்டாட்டு. இதை கட் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரவுண்ட் சைஸில் வேணுன்னா ரவுண்ட் சைஸில் எடுத்துக்கோங்க. நான் பீஸா மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன். டேஸ்ட் வந்து சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. நாலு பீஸாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து குட்டி குட்டி பீஸாட்டு ஆளுக்கு ஒரு ரெண்டு பீஸ் எடுத்து சாப்பிட்டோன்னா போதும், வயிறு உப்பிடுங்க. இந்த மாதிரி குறுக்க குறுக்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நீங்கள் கடுகு ஜீரகம்லாம் போட்டு தாளிச்சும் ஊற்றலாம். அது இல்லைன்னா தோசை தவால போட்டு சூடு பண்ணி எடுக்கலாம். அவ்வளோ பஞ்சு மாதிரி சாப்பிட்டா கிடச்சிருக்கு பாருங்கள். தோசை தவால போட்டு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ஒரு தோசை தவா வச்சாச்சு. எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா இடமும் நல்லா ஈவனாக எண்ணெய் பரப்பி விட்டுக்கோங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக அடுக்கி வச்சுக்கலாம். எத்தனை எண்ணெய் தோசை தவாலை பிடிக்கும் அத்தனை எண்ணெய் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. மிச்சம் இருக்கிறத அடுத்த த தவாலை போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராட்டு வெந்துருச்சுங்க. இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது கார சட்னி வச்சு சாப்பிடலாம். மல்லித்தழை சட்னி, புதினா சட்னி, வேர்க்கடலை சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கார சட்னி வச்சுருக்கேன். வெந்துருச்சு நல்லா. இப்போ எடுத்துக்கலாம்.
சூப்பராட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் தோசை மாவு இல்லைன்னு கவலையே படாதீங்க, அட்டகாசமாக பண்ணிடலாங்க. சூப்பராட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியாச்சு. இவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள், சாப்பிட்டாட்டு சூப்பராக இருக்குங்க. சட்னி, கார சட்னி வச்சுருக்கேன். இல்லை சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு. அட்டகாசமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். சூப்பராட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.